அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 30, 2025, தமிழ் வைகாசி 16, வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை மற்றும் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான தைரியம் உண்டாகும். புதிய முயற்சிகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல் உண்டாகும். உயர் அதிகாரிகளால் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் தெளிவு ஏற்படும். சிறுதூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். அமைதி வேண்டிய நாள். இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். எளிதில் அனைத்து செயல்களையும் செய்வீர்கள். அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்று வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் சக பணியாளர்களால் தொல்லை ஏற்படும். மனதை நிலைநிறுத்தி அனுசரித்து பணியாற்ற முயலுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இது நல்ல பக்குவமான புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமை. இன்று அதிக அளவில் பணம் காணப்படும். வங்கியிலும் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியம். இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி திருப்பங்கள் ஏற்படும். பரணி தேடல் உண்டாகும். கிருத்திகை மாற்றம் ஏற்படும். ரிஷபம். இன்று நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். பொன் பொருட்சேர்க்கை ஏற்படும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பும் அறிமுகமும் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். வழக்குகளில் சாதகமான சூழல் அமையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறைகளில் மேன்மை உண்டாகும். உயர்வு நிறைந்த நாள். இசையை கேட்பதன் மூலம் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண்பதன் மூலம் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை நன்றாக திட்டமிட்டு கவனமுடன் மேற்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே திறமையாக கையாளவும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அமைதியாக பேச வேண்டும். பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது.
செலவுகளும் அதிகமாக காணப்படுவதால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியம். இன்று ஓய்விற்கு நேரம் கிடைக்காது. கால்களில் வலி காணப்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரோகிணி மாற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் மேன்மை உண்டாகும். மிதுனம். இன்று சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். கடன் தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். நஷ்டம் மறையும் நாள். இன்று சிறப்பான நாளாக இருக்க முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணியில் சவால்கள் நிறைந்திருக்கும். அதிகரிக்கும் பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரலாம். பணிகளை சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் சிறிய விஷயத்தையும் பெரிதாக்குவீர்கள். உங்கள் துணையிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம். செரிமானம் சம்பந்தமான கோளாறுகள் காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் கவனம் வேண்டும். திருவாதிரை சிந்தனைகள் மேம்படும். புனர்பூசம் ஆர்வமின்மையான நாள். கடகம். இன்று எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். சமூக பணிகளில் மாற்றமான சூழல் அமையும். சில அனுபவங்களால் மனதளவில் மாற்றம் உண்டாகும். பிறமொழி பேசும் மக்களிடம் கவனம் வேண்டும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் தெளிவு ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் விட்டுக் கொடுத்து செல்லவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வரவு நிறைந்த நாள். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதை பற்றி சிந்திப்பீர்கள். வீட்டு பிரச்சினைகளை சமாளிப்பது பற்றிய கவலை இருக்கும். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்த்து விடுங்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். சிறந்த முறையில் பணியாற்ற அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு சன்மானமாக பதவி உயர்வு கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடம் மனம் திறந்து பேச வேண்டும். இந்த அணுகுமுறை அவரை மகிழ்விக்கும். நிதி நிலைமை. இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. மருத்துவ செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சேமிப்புகள் குறையும். பூசம் பேச்சுக்களில் கவனம் வேண்டும். ஆயில்யம் அலைச்சல்கள் அதிகரிக்கும்.
சிம்மம். இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். காப்பீடு பணிகளில் மேன்மை ஏற்படும். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வெளிவட்டாரங்களில் மதிப்பு உயரும். தேர்ச்சி நிறைந்த நாள். இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில். நீங்கள் உங்களின் பலவீனங்களை புறந்தள்ளி பலத்துடன் பணியாற்றுவீர்கள். பணியில் உங்கள் நேர்மை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் காதலை வெளிப்படுத்தும் விதமாக பழகுவீர்கள். உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமை. உங்களிடம் உள்ள பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பிற்கான அடித்தளத்தை இன்று அமைப்பீர்கள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உங்கள் மனதில் உற்சாகம் காணப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். மகம் காரியங்கள் நிறைவேறும். பூரம் அபிவிருத்தியான நாள். உத்திரம் மதிப்பு உயரும். கன்னி. இன்று ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் தொடர்புகள் கிடைக்கும். எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். ஜாமீன் செயல்களில் சிந்தித்து செயல்படவும். விலகி சென்றவர்களை பற்றிய எண்ணங்கள் மேம்படும். பெருந்தன்மையான பேச்சுக்களால் மேன்மை ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்சேர்க்கை ஏற்படும். பக்தி நிறைந்த நாள். கடின உழைப்பின் மூலம் இன்றைய நாளை சிறப்பாக்கிக் கொள்ளலாம். இன்றைய நாளை சிறந்த முறையில் உபயோகிப்பதன் மூலம் உங்களின் திறமையை நிரூபிக்கலாம். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை முடிப்பதற்கான நேரம் குறைந்து காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை உண்டாகும். எனவே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் குடும்ப முன்னேற்றம் பற்றி உங்கள் துணையிடம் விவாதிப்பீர்கள். இதன் மூலம் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை. இன்று போதிய அளவு பணம் காணப்படும். உங்கள் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். இன்று முழுவதும் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் ஈடுபாடு ஏற்படும். அஸ்தம் சிந்தித்து செயல்படவும். சித்திரை மேன்மை ஏற்படும். துலாம். இன்று உடன்பிறப்புகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். வெளியூர் பயணம் குறித்த சிந்தனை மேம்படும். தந்தை வழி தொழில் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உண்டாகும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் திருப்தியான சூழ்நிலைகள் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் பலதரப்பட்ட மக்களின் ஆதரவு கிடைக்கும். பாராட்டு கிடைக்கும் நாள். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இன்றைய நாளை திட்டமிடுங்கள். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழக்க நேரும். எனவே அமைதியாக இருப்பது நல்லது. வேலை மற்றும் தொழில். பணிகளை கையாள்வதில் பொறுமை தேவை. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். உறவில் திருப்தி நிலவ இதனை தவிர்த்தல் வேண்டும். நிதி நிலைமை. இன்று பணத்தை அதிகமாக செலவு செய்வீர்கள். எனவே கடன்களை எதிர்கொள்ள நேரலாம். ஆரோக்கியம். உங்கள் தாய்க்கு ஒவ்வாமை காரணமாக பாதிப்பு ஏற்படும். அதற்காக பணம் செலவு செய்ய நேரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை மகிழ்ச்சியான நாள். சுவாதி வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் ஆதரவு கிடைக்கும். விருச்சிகம். இன்று புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். உடன்பிறந்தவர்களின் இடத்தில் அனுசரித்து செல்லவும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில அலைச்சல்களால் அனுபவம் அதிகரிக்கும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். அரசு காரியங்களில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். அமைதி நிறைந்த நாள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைய நாள் கடினமாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டால் விரும்பியதை அடையலாம். வேலை மற்றும் தொழில். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக இருக்காது. பணிகள் நிலுவையில் இருக்கும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். பணியில் மந்த நிலை காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள். இம்மாதிரி உணர்வுகள் உறவுக்கு உகந்ததல்ல. நிதி நிலைமை. குடும்ப பெரியவர்களின் ஆரோக்கியத்திற்கு செலவு செய்யும் வகையில் இன்று அதிக செலவினங்கள் காணப்படும். சேமிப்பு குறைந்து காணப்படும். ஆரோக்கியம். தேவையற்ற உணர்வுகள் உங்கள் ஆற்றலை குறைக்கும். இதனால் தலைவலி ஏற்படும். எனவே இம்மாதிரி உணர்வுகளை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் மாற்றம் உண்டாகும். அனுஷம் அனுபவம் அதிகரிக்கும். கேட்டை நெருக்கடியான நாள். தனுசு. இன்று சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் மனதில் உண்டாகும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகமும் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். தற்பெருமை சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வர்த்தகம் தொடர்பான பணிகளில் புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். தனம் நிறைந்த நாள். முறையான திட்டமிட்ட அணுகுமுறை மூலம் இன்றைய நாளை அற்புதமான நாளாக ஆக்கலாம். உங்கள் தொடர்பாடல் திறனை மேம்படுத்தினால் பல சிறப்புகளை பெறலாம். உங்கள் புத்திசாலித்தனத்தை நன்கு பயன்படுத்த வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணிச்சுமை அதிகமாக இருந்தபோதிலும் குறித்த நேரத்திற்குள் பணியை முடிப்பீர்கள். உங்கள் பணிகளை தன்னம்பிக்கையுடன் கையாள்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் நகைச்சுவை உணர்வுடன் அணுகுவீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையிலான அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமை. நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படும். சிறிய அளவில் கடன் வாங்கி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். மூலம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூராடம் புரிதல் உண்டாகும். உத்திராடம் முதலீடுகளில் கவனம் வேண்டும்.
மகரம். இன்று சிறு தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் அமையும். உத்தியோகம் தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். சிந்தனை மேம்படும் நாள். இன்று பயனுள்ள நாளாக இருக்கும். நீங்கள் நேர்மறையான போக்கில் செயல்பட்டால் இன்று வெற்றிகரமான நாளாக இருக்கும். இன்று திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை திறமையாக முடிப்பதில் சில ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படும். முன்னுரிமைப்படி பணிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். உங்கள் இனிமையான தொடர்பாடல் மூலம் உங்கள் துணையை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமை. இன்று அதிக அளவில் பணம் காணப்படும். அதை சிறந்த விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களின் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் முன்னேற்றமான நாள். திருவோணம் கருத்து வேறுபாடுகள் குறையும். அவிட்டம் புத்துணர்ச்சியான நாள். கும்பம். இன்று கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் திறமைகள் வெளிப்படும். அலுவலகம் சார்ந்த பணியில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். கடினமான விஷயங்களையும் எளிதாக புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. மனதில் புதுவிதமான ஆசைகள் ஏற்படும். எதையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. சிக்கல் நிறைந்த நாள். செயல்களை நிறைவேற்றுவதில் தெளிவான மனநிலையை சார்ந்திருப்பீர்கள். இது உங்கள் பேச்சில் வெளிப்படும். வேலை மற்றும் தொழில். பணிகளை பொறுத்தவரை நிறைய சவால்களை எதிர்கொள்ள நேரும். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை கொள்வீர்கள். நட்பான மற்றும் சகஜமான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணத்தை தக்க வைக்கும் திறமைகள் இருந்த போதிலும் அதிக செலவுகள் இருப்பதன் காரணமாக பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். தாயின் உடல் நிலை பாதிக்கப்படும். அது சரி செய்யக்கூடிய அளவிலான சிறிய பிரச்சினையாக தான் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் திறமைகள் வெளிப்படும். சதயம் புரிதல் உண்டாகும். பூரட்டாதி சிந்தித்து செயல்படவும்.
மீனம், இன்று தாய் வழியில் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மை ஏற்படும். கல்வி பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வாகனங்களால் ஆதாயம் அடைவீர்கள். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். உறவுகள் இடத்தில் தெளிவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையும். நலம் நிறைந்த நாள். உங்கள் அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். உங்கள் செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று சில சௌகரியங்களை இழக்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை காட்டுவீர்கள். அதன் மூலம் நற்பெயரை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. கவலைகளின் காரணமாக பதட்டம் உண்டாகும். அது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்காதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். நிதி நிலைமை. வீட்டு சீரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். இதனால் பொறுப்புகள் அதிகரிக்கும். செலவினை கட்டுப்படுத்துங்கள். ஆரோக்கியம். உங்கள் தாயின் சிறிய உடல் நிலை பிரச்சினை ஒன்றிற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி ஆதரவு கிடைக்கும். உத்திரட்டாதி ஆதாயகரமான நாள். ரேவதி கையிருப்புகள் குறையும்.